டே கருணையே இல்லையாடா, நீங்க எல்லாம் மனுஷங்க தானா, மனசாட்சியே கிடையாதாடா, அந்த அளவுக்கு காம பிசாசாடா நீங்க. நம்ம என்ன மாதிரியான சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஐயோ, என்னுடைய வருங்கால சந்ததி எல்லாம் நினைச்சா அப்பா நெஞ்சே வெடிச்சிரும் போல. அந்த அளவுக்கு வந்து கேவலமான ஒரு சமூகத்துல நம்ம வாழ்றோமே நினைச்சா அசிங்கமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து காம வெறி பிடிச்ச கொடூரர்கள், அந்த மாதிரியான காட்டேரிகள் எல்லாமே வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல தாங்க இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுதே வந்து கேவலமாக இருக்குங்க. தமிழக அரசு என்னதாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு? காவல்துறை என்னதாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? ஒரு பதிமூணு வயசு குழந்தைய யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோ அந்த குழந்தையோட காலை உடைச்சு அந்த காம வெறி பிடிச்சவன் வந்து அவனு அவன் என்ன நினைச்சானோ அதை வந்து நிவர்த்தி பண்ணிருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அசிங்கமா இருக்கு. அவனையெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு வந்து எமோஷனலா மட்டும் இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து அவனை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம் வருது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலை இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்கு. நான்கு நாட்களுக்கு முன்னாடி எங்க நடந்திருக்கு, எந்த குழந்தைக்கு நடந்தது? இப்பதான் வந்து நிறைய வந்து கடுமையான தண்டனைகள் கோர்ட்டு கொடுத்துட்டு இருக்கே, அதுக்கப்புறமுமா இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. எங்க நடந்துச்சு, என்ன மாதிரி சம்பவம் நடந்தது, யார் அந்த குழந்தை, அது எந்த இடத்துல நடந்தது, இது இமீடியட்டா ஆக்ஷன் எடுத்தாங்களா அப்படின்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவிதமான கேள்விகளுக்கு விடயங்கள் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். பொள்ளாச்சி வழக்கு, அண்ணா நகர் வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, இந்த மாதிரி பலவிதமான கற்பழிப்புகள், பாலியல் வன்கொடுமைகளுக்கு வந்து கோர்ட்டு பயங்கரமான கடுமையான தண்டனைகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியும் வந்து இன்னும் இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வன்புணர்ச்சியினால நிறைய அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. எங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல அது சின்ன சின்ன குழந்தைகளுக்கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ஐயய்ய இவ்வளோ கேவலமான மாநிலத்திலேயா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே அசிங்கமா இருக்குல்ல நம்மளுக்கே. ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டுல தான் வந்து இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, நிகழ்வுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நான்கு நாட்களுக்கு முன்னாடி தாம்பரம் சானிட்டோரியத்திற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அரசு சேவை இல்லத்துல ஒரு பதிமூன்று வயது சிறுமி நான்கு நாட்களுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்டல்ல வந்து தங்குறாங்க. அந்த ஹாஸ்டல்ல அந்த குழந்தையை வந்து யாரு வந்து தங்க வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட அம்மா. ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்பா கிடையாது, அப்பா இறந்துட்டாங்க.
அம்மா அம்மா தான் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய பாதுகாத்துட்டு வராங்க. ஆனா அன்றாட வாழ்வாதாரத்திற்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம், தன்னுடைய குழந்தை நல்லா படிக்கணும், வயிறார சாப்பிடணும், அதை வந்து ஏன்னா அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கிடைக்கிற வேலையை செஞ்சு அந்த குழந்தைய காப்பாத்திக்கிட்டு வராங்க. சரி, நம்ம குழந்தை நல்லா படிக்கணும் அப்படிங்கும் பொழுது கவர்மெண்டே ஹாஸ்டல் வச்சிருக்காங்களே, அங்க கொண்டு போய் நம்ம குழந்தைய விட்டா அது நல்லா சாப்பிடவும் செய்யும், நல்லா படிக்கவும் செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு பதிமூன்று வயது குழந்தைய கொண்டாந்து ஹாஸ்டல்ல சேர்த்திட்டு, அம்மா உன்னை வந்து பாத்துக்கிறேம்மா, நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய குரோம்பேட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சேர்த்திட்டு இந்த ஹாஸ்டல்ல வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை நான்கு நாட்களுக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. அந்த விடுதியில நூத்தி முப்பத்தி ரெண்டு குழந்தைகள் வந்து தங்கி இருக்காங்க. இதுல பல குழந்தைகள் வந்து இந்த பக்ரீத் பண்டிகையினால விடுமுறைக்காக வந்து கிளம்பிட்டாங்க. இந்த குழந்தை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, அதாவது அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கு, அதோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு முகம் தெரியாத அறியாத நபர் ஒருத்தர் வந்து கண்ணை மூடி வாயை மூடி அந்த குழந்தை கிட்ட வந்து பாலியல் சீண்டல்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த குழந்தைய ரேப் பண்றதுக்காக அவர் வந்து பல விதமான முயற்சிகளை செஞ்சிருக்காரு. சரி, இந்த குழந்தைய வாயை மூடி கண்ணை பொத்தி அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ, அவருன்னெல்லாம் மரியாதை தேவையில்ல, அந்த காம பிசாசு என்ன செய்யணும்னு நினைச்சதோ அதை செய்யறதுக்கு அது என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சின்ன குழந்தைய அடிச்சு கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அந்த குழந்தை எதுக்கும் அசைவு கொடுக்காததுனால அந்த ரெண்டு காலையும் உடைச்சு, அதாவது அந்த குழந்தையோட காலை உடைச்சு அந்த காம பிசாசோட அது என்ன நினைச்சுச்சோ அதை நிவர்த்தி பண்ணிக்கணும்னா அவ்வளவு வெறிச்செயலோட அந்த காம பிசாச அந்த கொடூரமான காட்டேரி அந்த இடத்துல வந்து செயல்பட்டிருக்கு. ஏங்க, பதிமூணு வயசு குழந்தைங்க, அது சின்ன குழந்தை, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தை. உங்க வீட்டுல எல்லாம் குழந்தைங்களே கிடையாதாடா? பதிமூணு வயசு குழந்தைகிட்ட அப்படி என்னடா பாத்தீங்க? அவ்வளவு கேவலமான அந்த ஜந்து அந்த குழந்தையோட காலை உடைச்சு, ஏன்னா அந்த குழந்தை வாயை பொத்து இருக்கிறதுனால கத்தவும் முடியல, அதுவும் வந்து முயற்சி பண்ணி ஒரு சத்தம் போட்டிருக்க, அந்த அலறல் சத்தம் கேட்டு அந்த விடுதியில தங்கி இருந்த ஒரு மாணவிகள் எல்லாருமே எழுந்து என்னடா இப்படி ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்ட்டு ஓடி வந்து பார்க்கும்பொழுது அந்த ஆள் வந்து ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டா அந்த குழந்தை வந்து என்னமாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது காலில் அடிபட்டு ரொம்ப வந்து காலில் சேதம் ஏற்பட்டிருக்கிறதுனால உடனே ஹாஸ்பிட்டல்ல வந்து சிட்லப்பாக்கம் ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தைய அட்மிட் பண்ணியிருக்காங்க. கால் முறிவு வந்து பலமா அடிபட்டிருக்கு, ரெண்டு காலோட எலும்பும் உடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைய ராஜீவ்காந்தி மருத்துவமனை அட்மிட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல எப்படிமா நீ விளையாண்டு கீழே விழுந்திருந்தா கூட இந்த அளவுக்கு இப்படி காலில் அடிபட்டு இருக்காது, ரெண்டு கால்லையும் பலமான எலும்பு முறிவு வந்து ஏற்பட்டிருக்கு, என்ன காரணம் அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட விசாரிக்கும் போது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு கட்டம் போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு கண்ணை மூடி என் வாயை புத்தி ஒருத்தர் தூக்கிட்டு போய் என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாரு, அதுல வந்து நான் நான் கத்துறதுக்கு வந்து சத்தம் போடுறதுக்கு வரும்போது என் காலை முறிச்சு என்னை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாருன்னு அந்த குழந்தை அழுதுகிட்டே சொல்றதை கேட்ட அவங்க உடனே காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அந்த குழந்தைகிட்ட விசாரிச்சு சரிங்க இது ஹாஸ்டல்ல இது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உடனே போய் செக் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்டலோட கேட் வந்து ரொம்ப உயரமா இருந்திருக்கு, அந்த காம்பவுண்ட் சுவரும் வந்து ரொம்ப உயரமாக இருந்திருக்கு. எப்படி இது மேல ஏறி குதிச்சு வந்து ஒருத்தர் இந்த மாதிரியான செயல்ல வந்து ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு யோசிச்ச காவல்துறை உடனே அங்க இருக்கக்கூடிய காவலாளிய விசாரிச்சிருக்காங்க, அந்த செக்யூரிட்டிய. அப்ப அவர்லாம் எனக்கு தெரியாதுங்க, அந்த குழந்தை அப்ப எப்ப வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு அந்த ஆள் வந்து மழுப்பி இருக்கான். அதுக்கப்புறம் தான் வந்து காவலர்கள் வந்து கிடுக்கு பிடி பிடிச்சதுல அந்த ஆள் வந்து ஒத்துட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டிய கூட்டிட்டு போயிட்டு அந்த ஆளை வந்து விசாரிச்சு என்ன மாதிரியான வேலைகள் எல்லாமே பண்ணுனா, இதுக்கு முன்னாடி வேற யார்கிட்டயாவது இந்த மாதிரி நடந்திருக்கானா அப்படிங்கறது எல்லாமே விசாரிச்சு கோர்ட்ல வந்து அவனை நிறுத்தி இப்போ அந்த ஆளை வந்து ஜெயில்ல வந்து போட்டிருக்காங்க. சரிங்க, இதுல வார்டன் அப்படின்னு ஒரு லேடி இருந்திருப்பாங்கல்ல, அவங்க எங்கெங்க போனாங்க அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. ஆமாங்க, அந்த ஹாஸ்டல்ல ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்டன் இருக்காங்க. அந்த வார்டன் கிட்ட நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க. பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அதற்கு அந்த பெண் வந்து நான் வந்து ஒன்பது மாசம் தான் ஆச்சு, அவங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரை தவிர மேல இருக்கக்கூடிய செகண்ட் ஃப்ளோர்ல அவங்களுக்கு தெரியவே தெரியாதான், ஆஹ் அந்த குழந்தைக்கு காலில் தாங்க அடிபட்டிருக்கு, இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த மூடி மறைக்கிறதுக்காக பல முயற்சிகள் வந்து அந்த பெண் கண்காணிப்பாளர் வந்து எடுத்திருக்காங்க. அந்த ரேவதி அவங்க கிட்ட நம்மளுடைய பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே, ஏங்க இங்க நீங்க தான் பாத்துக்கணும், இந்த இடத்துல வந்து நீங்க எனக்கு தெரியாது, விசாரணை தான் போயிட்டு இருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து காலில் தான் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறது எனக்கு மயக்கம் வருது, எனக்கு வந்து நான் இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான நடிப்பெல்லாம் தேவையில்லை, முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, இந்த ஆளை வந்து கோர்ட்ல கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து வீடியோ எடுத்திருக்காங்க, போட்டோ எடுத்திருக்காங்க. அதற்கு அவருடைய மகன், அந்த ஆளு காம பிசாசு காம கொடூரனோட பேர் வந்து மேத்யூ, பதினாலு வருஷமா இங்க வேலை செய்யறானா. அனுதாபத்தினால இந்த ஆளுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வேலையை கொடுத்திருக்காங்க. இவனுடைய பையன் வந்து யோ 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 போட்டோ எல்லாம் எடுக்காதீங்க, போட்டோ எல்லாம் எடுக்காதீங்க, வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர்ஸையே போய் அடிக்க போயிருக்கான் இந்த ஆளு. அதுக்கப்புறம் யாரு நீ, என்ன வந்து ரிப்போர்ட்டர்ஸ் மேலே கை வைக்கிற? அந்த ஆளுக்கு வந்து அந்த ஆள் பண்ணின வேலைக்கு வந்து போட்டோ எடுக்காம அந்த ஆளை வந்து வீடியோ எடுக்காம இருப்பாங்களா பத்திரிகையாளர்கள்? என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியணும்ல.
நீ எல்லாம் உன் வீட்டுல இருக்கிற ப பொண்ணுங்களை வந்து உன் வீட்டுல இருக்கிற குழந்தைய வந்து இந்த மாதிரி எவனாவது செஞ்சா நீ விட்டுருவியா? கண்டிப்பா அதை தடுக்க வந்தான் பாத்தீங்களா, அவனோட பையனை வந்து உள்ள புடிச்சு போட்டிருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டுல அரங்கேறிட்டு தான் இருக்கு. சரிங்க, ஏங்க இப்படி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டல்லையே வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டு இல்லைன்னா எப்படிங்க பெண்களை வந்து பாதுகாப்பா இருப்பாங்க? பெண் குழந்தைகளை எப்படிங்க வந்து ஹாஸ்டல்ல கொண்டாந்து விட்டுட்டு போவாங்க பேரண்ட்ஸ்? வழி இல்லாம நல்லா படிக்கணும்னு நினைச்சு தானங்க வந்து குழந்தைங்களை ஹாஸ்டல்ல கொண்டாந்து விட்டுட்டு போறாங்க. அந்த இடத்துலயே இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சுன்னா எப்படிங்க? இதற்கு தமிழக அரசு வந்து எந்த ஒரு பதிலும், அதாவது காவல்துறை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஆனா காவல்துறையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய முதல்வர் இதற்கு இப்ப வரைக்குமே எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இனிமேல் வந்து பெண் காவலர்களை நியமிக்கிறதுக்காக வந்து ஆலோசனை செய்யப்படும், முதல்வரோடு வந்து ஆலோசனை செய்யப்படும். ஏங்க பாதுகாப்பு அந்த இடத்துல இருக்கா? குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் இருக்கா? கவர்மெண்ட் ஹாஸ்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கா? பாத்ரூம் இருக்கா? தண்ணி வசதிகள் இருக்கா? அந்த இடத்துல பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு இருக்கா? அந்த இடத்துல வேற யாராவது வந்து நடமாட்டம் இருக்கா? கேமரா இருக்கா? ஆண்கள் படிக்கக்கூடிய ஆதி திராவிடர் நலத்துறை விடுதிகள்ல வந்து சாப்பாடு இருக்கா முதல்ல? உம் அந்த இடத்துலயே வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பசங்களுக்கே இந்த மாதிரியான நிலைகள் வந்து இன்னைக்கு தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. காவல்துறை எங்க போச்சு? காவல்துறை வந்து அவங்கள சுதந்திரமாக நடமாட விட்டு அவங்கள காவல்துறை வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளை எடுக்க விடணும் தமிழக அரசு. இதெல்லாம் எதுவுமே செய்ய விடுறதில்லை. இன்னைக்கு காவல்துறையும் நல்லா தூங்கிட்டு இருக்கு. காவலாளர்கள் வந்து கேள்வி கேட்டா வந்து மழுப்பிட்டு இருக்காங்க. தான் அண்ணா நகர்ல அந்த பத்து வயசு குழந்தைய வந்து அவன் வந்து ரேப் பண்ணான்ல, அந்த வாட்டர் can போட வந்தவன், ஆஹ் அவனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்து அவங்க அம்மாவே வந்து அடிச்சு துன்புறுத்திருக்காங்க காவல்துறை. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த குழந்தையோட அம்மாவும் வந்து என்ன பண்ணுவாங்க? ஆஹ் யாரும் வசதி இல்லை, அவங்களுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம் என்ன பண்ணிட போறாங்க அப்படிங்கிற திமிர் தானே. இன்னும் எத்தனை சார் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காங்க, இவங்களெல்லாம் எப்ப கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து எப்ப உறுதி செய்ய போறீங்க? ரகுபதி சொல்றீங்க, ஆர் எஸ் பாரதி சொல்றீங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றீங்க, சட்டம் ஒழுங்கு பெண்களுக்கான பாதுகாப்பை நாங்க இமீடியட்டா பாலியல் வன்கொடுமை நடக்கிறத வந்து ஆக்ஷன் எடுத்துட்டேன்னு சொல்றீங்களே, என்ன பெருமை பீத்திக்கிறீங்க நீங்க எல்லாம்? அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அஞ்சு மாசத்துல வந்து நீங்க தீர்ப்பு வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அந்த சாரி யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்களா? இப்ப இன்னைக்கு வந்து இமீடியட்டா வந்து அந்த மேத்யூ அந்த காம பிசாசு அந்த காலை உடைச்சு இந்த குழந்தைய வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணி இன்னைக்கு அதோட வாழ்க்கை வந்து எப்படி போக போகுது அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பத்தை நினைச்சு பாத்தீங்களா? அந்த குழந்தையோட வாழ்க்கையை நினைச்சு பாத்தீங்களா? இப்ப வரைக்கும் வாயை திறக்காம இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரு முதல்வரா? ஒரு சாமானிய பெண்ணா நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க எல்லாம் உண்மையாலுமே முதல்வர் தானா? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க சார்.
ஒரு தமிழக நீங்க திமுகவினுடைய தலைவராக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. ஒரு தமிழக முதல்வர் மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்புல நீங்க இருக்கீங்க, பதில் சொல்லுங்க சார். காவல்துறை மேல பயமே இல்ல சமுதாயத்துல, சமூகத்துல யாருக்குமே பயம் இல்லை. சின்ன சின்ன குழந்தைகள் சார், அவங்களுக்கு என்ன சார் தெரியும் செக்ஷுவலை பத்தி? இன்னைக்கு அவ்வளவு கேவலமான விஷயங்கள் எல்லாமே தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான முடிவுகளை, தீர்வுகளை தமிழக அரசு சொல்ல போகுது, காவல்துறை சொல்ல போகுது? இந்த மாதிரியான கொடூர காம பிசாசுகளுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் நீங்களே நம்மளுடைய Thamarai TV கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கொடூர பிசாசுகளுக்கு என்ன கொடுமையான தண்டனைகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல செய்திகளோட, உண்மையான செய்திகள், தகவல்களோட உண்மையின் குரல் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.